சமீப காலமாகவே மலையாள திரைப்படங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த வகையில் தற்போது வெளியாகியுள்ள மஞ்சும்மல் பாய்ஸ் என்ற மலையாள திரைப்படம் கடந்த ஒரு வாரமாக சமூக வலைத்தளத்தையே மொத்தமாக ஆக்கிரமித்துள்ளது. மலையாள ரசிகர்களை மட்டுமின்றி தமிழ் சினிமா உள்ளிட்ட பான் இந்தியா ரசிகர்களையும் கவர்ந்துள்ளது இந்த திரைப்படம். குறைந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக நல்ல படங்களை எடுக்க முடியும் என மீண்டும் நிரூபித்து இருக்கிறார் மலையாள இயக்குனர் சிதம்பரம். இந்த படத்தில் சௌபின் சாஹிர், ஸ்ரீநாத் பாசி, தமிழ் நடிகர்கள் மரியம் ஜார்ஜ் மற்றும் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். கமல்ஹாசனின் குணா படத்தில் இளையராஜா இசையில் வரும் கண்மணி அன்போடு காதலன் பாடல் வரிகளோடு படம் தொடங்குகிறது. கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தைச் சேர்ந்த மஞ்சும்மல் எனும் சிறிய ஊரில் இருந்து பதினொன்று நண்பர்கள் தமிழ்நாட்டிலுள்ள கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்கின்றனர். அங்கு குணா படத்தின் மூலம் பிரபலமான குணா குகையை சுற்றி பார்க்க செல்லும் போது வனத்துறை அனுமதித்த இடத்தையும் தாண்டி செல்கின்றனர். அப்போது பதினொன்று நண்பர்களின் ஒருவர் எதிர்பாராத விதமாக பாறை இடுக்கில் தவறி விழுந்து விடுகிறார். தொள்ளாயிரம் அடி பள்ளத்தில் விழுந்த தனது நண்பனை காப்பாற்ற மொத்த நண்பர்களும் மேற்கொள்ளும் சாகசங்களே படத்தின் கதை. கொடைக்கானலில் நடந்த உண்மை கதையை பின்னணியாக வைத்து இந்த படம் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. நண்பர்களுக்குள் நடக்கும் சண்டைகள் முதல் ஒரு உயிரை காப்பாற்ற போராடுவது வரை படம் முழுவதும் மனித உணர்வுகளில் உள்ள எல்லைகளையும் இயக்குனர் சிதம்பரம் சிறப்பாக காட்சிப்படுத்தியிருக்கிறார். சுஷின் ஷியாமின் இசை மற்றும் ஷைஜு காலித்தின் ஒளிப்பதிவு நடிப்பை தாண்டி படத்துக்கு பெரிய பலமாக அமைந்துள்ளது. இதுவரை காதல் பாடலாக மட்டுமே ரசிக்கப்பட்ட கண்மணி அன்போடு காதலன் பாடல் இந்த படத்தின் கிளைமேக்ஸில் பயன்படுத்தப்பட்ட விதம் படத்தில் வரும் பதினொன்று நண்பர்களுக்கு இடையேயுள்ள நட்பை கூறும் விதமாக அமைத்துள்ளது. இந்த படக்குழுவின் கடுமையான உழைப்பும் மற்றும் படத்தில் இடம்பெறும் ஏகப்பட்ட நாஸ்டால்ஜிக்கான காட்சிகளுக்காகவே இந்த படத்தை நிச்சயம் தியேட்டரில் சென்று பார்த்தால் கண்டிப்பாக பிரமிப்பை ஏற்படுத்தும். மொத்தத்தில் ஓ டி டியில் வெளிவரும் வரை வெயிட் பண்ணாமல் உடனே தியேட்டரில் பார்க்க ஒரு ஒர்த்தான படம்தான் இந்த மஞ்சும்மல் பாய்ஸ். சினிமா மற்றும் சின்னத்திரை செய்திகளை தெரிந்து கொள்ள coverpage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.